சமாதானம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏதோ ஒரு பீஸ், ஒரு நிம்மதி அப்படிங்கிற விதத்தில் தான் நினைக்கிறோம். ஆனால் பைபிளில், அதுவும் எபிரேய பைபிளில் சமாதானம் என்ற வார்த்தை நல்வாழ்வை குறிக்குது. ஒரு செழிப்பு, ப்ராஸ்பெரிட்டின்னு சில நேரத்தில் மொழிபெயர்க்கிறாங்க அதை. செழிப்பு, நல்வாழ்வு. ப்ராஸ்பெரிட்டின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு காசு பணம்னு நினைக்கிறோம். கிடையாது. நல்ல குடும்பம் இருந்தால் அது ஒரு விதமான செழிப்பு, வேலையில் வெற்றிகரமாக இருந்தால் அது ஒரு விதமான செழிப்பு, சந்தோஷமாக இருந்தால் அது ஒரு விதமான செழிப்பு. அப்போ செழிப்புன்றது ஜென்ரல் வார்த்தை. பர்டிகுலராக யூஸ் பண்ணால் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். அதை பொருளாதாரத்தை கூட பயன்படுத்தலாம். இங்கே எப்படி சொல்லியிருக்கா பாருங்க, உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி, அதாவது உன் எல்லைகள், உன் தேசமெங்கும் நீ இருக்கிற இடமெல்லாம் உன் எல்லைகள் நாடு முழுவதையும் வளமுள்ளதாக்கி, ஆசீர்வாதம் உள்ளதாக்கி, அதை நல்வாழ்வு உள்ளதாக ஆக்கி என்ன பண்ண போறேன்றார்? உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன். பெஸ்ட் வீட்டு தரேன்றார். என்ன தரேன்றாரு? எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் பெஸ்ட்டை தான் தருவாருன்னு? சிலர் நினைக்கிறாங்க கர்த்தருக்கு பெஸ்ட்டெல்லாம் முக்கியம் கிடையாது, அது பூச்சி தின்னுது, புழு தின்னு மிச்சம் மிச்சம் வச்சது, அது போதும், தாழ்மையோடு நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன். கர்த்தர் சொல்றார், இல்லை இல்லை, பெஸ்ட்டு தான் உனக்கு தரேன்றார். பெஸ்ட்டை தான் கர்த்தர் வச்சிருக்கார், பெஸ்ட்டை சாப்பிட வைக்கிறேன்றார் கர்த்தர். நான் நம்புகிறேன் கர்த்தர் பெஸ்ட்டை தருவார், எல்லாத்திலையுமே பெஸ்ட்டை தருவார். மனசை மாற்றிக்கணும் பாருங்க. என்ன சொல்ல வர்றாரு? எப்படி தேசத்தை சமாதானம் உள்ள இடமாக்குவார்? நல்வாழ்வு மிக்க இடமாக தேசத்தை எப்படி ஆக்குவார்? எப்படி அப்படி ஆகும் ஒரு தேசம்? எப்படி அது ஆகும்? நான் சொல்கிறேன், ஒரு அந்த தேசத்தினுடைய சிஸ்டம், அதன் மூலமாக தான் அதை செய்ய முடியும். ஒரு தேசத்தை சமாதானம் உள்ளதாக்குறதுனா சாதாரண ஒரு காரியம் இல்லை. அந்த தேசத்தினுடைய சிஸ்டத்தை மாத்துறாரு. நிறைய இடத்துல பழுதடைஞ்சு போன ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த பழுதடைஞ்சு போன சிஸ்டத்தை மாற்றி அமைக்கிறாரு. இல்லைன்னா தேசம் செழிக்க முடியாது, நல்லா இருக்க முடியாது. எப்படி இருக்கணும்? சமாதானம் உள்ள தேசம்னா செழிப்பான தேசம், வளமான தேசம், எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கிற தேசம், எல்லாம் தாராளமாக கிடைக்கிற தேசம். அது எப்படி இருக்கும்? எப்படி உண்டாகும் அப்படிப்பட்ட ஒரு தேசம்? அது நியாயம் நீதி உள்ள தேசமாக இருக்க வேண்டும், இரக்கம் உள்ள தேசமாக இருக்க வேண்டும், அங்கே சமத்துவம் உள்ள தேசமாக இருக்க வேண்டும், அங்கே தனி மனித சுதந்திரம் உள்ள தேசமாக இருக்க வேண்டும், அங்கே மன உருக்கம் உள்ள தேசமாக இருக்கணும். திக்கற்றவர்கள், விதவைகள், ஒன்றுமில்லாதவர்கள், ஏழைகள், இவளை தூக்கி விடுற தேசமாக இருக்கணும். திறமை உள்ளவனுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தேசமாக இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த சமுதாயம், அந்த எல்லைகள் சமாதானத்தினால் நிறைந்திருக்க முடியும், உசிதமான கோதுமையை சாப்பிட்டு திருப்தியாக முடியும். அட, பைபிள்ல இதெல்லாம் இருக்கா? ஆமாய்யா இருக்குது. நான் இப்போ பைபிள்ல தான் வாசித்தேன். நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினாலாவது வசனத்தை வாசித்தேன். எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்குவேன்றார். நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க?